நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி மீரா கிருஷ்ணன் மேம் வந்திருக்காங்க. இன்னைக்கு என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு தர போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு தர போறீங்க?
இன்னைக்கு வந்து ஆரஞ்சு பழம். அதே ஆரஞ்சு பழ தோல் வச்சு என்னெல்லாம் பண்ணலான்னு ஒரு பெரிய ஆராய்ச்சியே பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதில் வந்து இன்னைக்கு ஆரஞ்சு பழ தோலை வச்சு தொகையல் அது அருமா.
Oh super.
அதே மாதிரி இருபுளி குழம்பு அப்படி சொல்லுவோம்.
Okay
இருபுளின்னா ரெண்டு விதமான புளிப்பு சுவையை உடைய ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு குழம்பு.
okay
இதில் நம்ம எடுத்துக்க போகிறது வந்து இன்னைக்கு தயிரும் புளியும்.
ஓகே.
அது வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து தொகையலுக்கு வறுத்துண்டுலாம்.
ம் ஸோ இன்னும் என்னெல்லாம் செய்யலாம்னு கண்டுபிடிச்சிங்க தோலை வச்சு?
இதை எப்படி நம்ம இந்த ஆரஞ்சு பழ தோலில் பண்ணுறோமோ இதையே வாழைப்பழ தோல்லையும் நிறைய பண்ணலாம். தயிர் பச்சடி பண்ணலாம், தொகையல் அரைக்கலாம், வத்த குழம்பு பண்ணலாம், இப்படி நிறைய பண்ணலாம். அந்த மாதிரியும் அதெல்லாம் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஓகே,
ரொம்ப நல்லாவும் வந்தது, நல்லாவும் இருக்குது.
ஒரு நாள் செஞ்சு கொடுங்க.
அது சாப்பிட்டவங்க எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு மாதிரி எனர்ஜியாக இருக்குது, சூப்பராக இருக்கேன் நான், நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது.
ஆமாம், ஒரு ஒரு பழத்துக்கும் ஒரு வேறு ஸ்ட்ரென்த்து இதெல்லாமே இருக்கும் வாழைப்பழத்தில்.
ஆமாம், அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ரொம்ப நல்லா அதெல்லாமும் இருந்தது. அந்த வாழைப்பழத்துலேயே நிறைய வகை இருக்கிறதுனால நம்ம அதை செய்ய செய்ய வந்து ஒரு ஒரு டேஸ்ட்டு ஒன்று ஒன்று மாறி மாறி வரும்போது புதுசு புதுசாக சூப்பராக தான் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, இப்போ பாண்லி காஞ்சிடுத்து எண்ணெய் கொஞ்சம் விட்டுண்டுடலாம். இதுக்கு ரொம்ப எண்ணெய் செலவழியாது, கொஞ்சம் கொஞ்சம் போகிறோம். முதல்ல கடலைப்பருப்பு, நம்ம எவ்வளோ தொகையில் அரைக்கிறோமோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, காரம் ப்ளஸ் வந்து இந்த தோலை வந்து ஆட் பண்ணிக்கணும்.
ம்
நான் கொஞ்சம் தான் அரைக்க போகிறேன்.
சரிங்க.
ஸோ நான் ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு போட்டுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இந்த பருப்பு மட்டும் ஒரே சம அளவில் இருந்தால் நல்லா இருக்குது.
ம்
நான் இதையும் ஏற்ற குறைச்சி வேறு பருப்பு போட்டு அது மாதிரிலாம் ட்ரை பண்ணேன்.
ட்ரை பண்ணிக்கோங்க.
பட் இந்த காம்பினேஷன் தான் இதுக்கு சூப்பராக இருக்குது. இதுவும் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டேன். அதே மாதிரி இது வந்து தேங்காய் வச்சும் பண்ணலாம், தேங்காய் இல்லாமையும் நம்ம பண்ணாலும் நல்லா தான் இருக்குது.
ஓகே
சட்டுன்னு யாரோ வந்துட்டாங்க, ஒரு ஆரஞ்சு பழம் இருக்குது, உரிச்சு அவங்களுக்கு ஆரஞ்சு பழம் சாப்பிட கொடுத்துட்டு ஒரு தொகையில் அரைச்சி நான் பண்ணியிருக்கேன்.
<laughs>
அந்த மாதிரி ம் டக்குன்னு ஏதோ ஒன்று வித்தியாசமாக கொடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இதையே பண்ணிட்டு அதுலேயே பாதி ஆரஞ்சு பழ தோலை வச்சு ஒரு தயிர் பச்சடியும் பண்ணி கொடுத்துருக்கேன் நான்.
ஓகே.
நல்லா சூப்பராக இருந்தது.
அவங்க ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
அவங்களுக்கு முதல்ல தெரியல, அப்புறமா நம்ம சொல்லும் போது அப்படியே ஆச்சரியமா, அப்படியா நிஜமா அவ்வளோ நல்லா இருந்ததே அப்படின்னு நம்ம கிட்ட எக்ஸ் இது பண்ணாங்க.
ஆ
ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. அந்த ரெசிபிலாம் உட்காந்து எழுதிட்டும் போனாங்க.
ஸோ தேங்காய் எல்லாம் பண்ணும்போது நம்ம வச்சுக்கலாம் என்ன மேம்?
ஆமாம்,
கொஞ்சம் ரெண்டு ரெண்டு நாள் மூணு
அதுவும் அந்த வத்த குழம்புலாம் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு வாரமாவது அந்த நம்ம வேற எதுவும் நம்ம ஆட் பண்ண போற மாட்டோமா, இதில் பண்ணுற வத்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆட் பண்ண மாட்டோமா, அப்படியே வச்சிருந்து நம்ம சாப்பிடும்போது அதுவும் பழசாக ஆக தான் அதனுடைய டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டு. ஆமாம்.
ஏன்னா அந்த மசாலாலாம் நல்லா ஊறி இருக்குமா, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ காரத்துக்கான மிளகாவை இதில் சேர்த்துட்டுலாம். இந்த மிளகா அளவும் அப்படிதான். சில மிளகா ரொம்ப காரமாக இருக்கும், சிலது கம்மியாக இருக்கும். சில பேருக்கு காரம் ஜாஸ்தி தேவைப்படும், சில பேருக்கு காரம் கம்மியாக தே தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட்டியோ குறைச்சோ அந்த மிளகாவை போட்டுருக்கலாம். ஸோ நான் இப்போ அஞ்சு மிளகா போடுறேன்.
சரிங்க.
கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற மாதிரி வதக்கிக்கலாம்.
ம்
இந்த பூசணிக்காய் இருக்கு இல்லையா, மஞ்சள் பூசணிக்காய், அதோட தோலில் நிறைய பண்ணலாம்.
ம் ம் ஓகே.
அதில் வந்து இந்த மாதிரி தொகையல், இந்த வத்த குழம்பு, இதெல்லாம் தயிர் பச்சடி இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ஓகே. ஸோ அப்போ இனிமேல் இந்த மாதிரி recipes ஆக தான் வரும்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி அந்த மஞ்சள் பூசணிக்காய் நம்ம எடுக்கும் போது ஒரு நார் மாதிரி வரும் இல்லையா, அதில் கூட தொகையல் வைக்கலாம், பச்சடி பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
அந்த பச்சடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு.
ம்
இந்த நேரத்தில் ஆரஞ்சு பழத்தோலை போட்டுடலாம்.
ஸோ ஆரஞ்சு பழத்தோல் வச்சு இன்னைக்கு மீரா மேம் ஒரு துவையல் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. கடாயில் எண்ணெய் விட்டாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கிட்டாங்க, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணாங்க, கடலைப்பருப்பு ஆட் பண்ணாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் வத்தல் சேர்த்தாங்க. நல்லா ப்ரௌனாக வறுத்ததுக்கு அப்புறமா ஆரஞ்சு பழத்துடைய தோலை சேர்த்து வதக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, இதுக்கு லேசாக வதக்கிட்டேன் நான். ரொம்ப வதங்கக்கூடாது.
ஓகே. ம்
ரொம்ப வதங்கினா ஒன்றும் தப்பு கிடையாது, ஆனால் அந்த கொஞ்சம் கசப்பு தட்டும். அந்த கசப்புக்காக நம்ம கொஞ்சம் வேற எதனா கூட ஆட் பண்ண வேண்டியதாக வரும். அதனால அதை இப்படி போட்டுக்கலாம்.
ஓகே
இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதக்கும் போது நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம், தேங்காய் போடுறதா இருந்தால்.
ஓகே. ம்
ஸோ இப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டு லேசாக வதக்கிட்டோம்.
ம்
இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ எப்போவுமே வந்து கொஞ்சம் எதுப்புக்கு கொஞ்சம் இனிப்பு நம்ம சேர்க்கறது வழக்கம்.
ம்
இதுக்கு கூட வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்துடலாம். இது அப்படியே ஆறட்டும்.
ம் குழம்புக்கு ரெடி பண்ணலாம்.
அதுக்குள்ளே நம்ம ஆமாம் இருப்புளி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த குழம்பு எங்கே ரொம்ப ஃபேமஸ் மேம்?
இருப்புளி குழம்பு வந்து நம்ம இந்த சைடு பாலக்காடு, கேரளா சைட்லலாம் நல்லா நிறையா பண்ணுவாங்க.
ஆத்தென்டிக். ம்.
இது ஜென்ரலாக வந்து நம்ம இந்த தயிர் வெண்ணெய் கடையிறோம் தெரியுமா?
ஆமாம்.
வெண்ணெய் கடைஞ்சு அந்த பேலன்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த அந்த மோரில் வந்து நம்ம இதை அதை பண்ணுவாங்க. அதை ஒரு கல்ச்சட்டியில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் வந்து அதை இந்த மாதிரி இருப்புளி குழம்புன்னு சொல்லிட்டு பண்ணுவோம். ரெண்டாவது புது புளியை நம்ம இறக்குறோம்னு வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
அப்போ அந்த இறக்கியே அதில் இருக்கிற அந்த தோல் அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணும்போது அந்த ஒரு கொஞ்சம் அந்த தோல் தோலில் வந்து கொஞ்சம் இது நார் மாதிரி வரும். அதில் அதை வந்து நம்ம சேகரித்து வச்சு அதையும் இதை கூட போட்டு நம்ம ஆக்சுவலாக பண்ணுறதும் வழக்கம் அந்த காலத்துலலாம்.
ம்.
ஸோ அது அப்படியே இப்போ வந்து நம்ம அந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஆனால் அது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
கிடைக்காது நம்ம ஆனாலும் இந்த மாதிரி இருப்புளி குழம்புன்னு சொல்லிட்டு பண்ணுவோம். இதுக்கு காய்கறியும் அதே மாதிரி வாக்கில் எல்லாம் வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்குறோமா, அதில் பேலன்ஸ் காய்கறி இருக்கும் இல்லையா, அந்த வாரத்தோட லாஸ்ட் நாள் எல்லா காய்கறியும் சேர்த்து தனியாக வேக வைக்கணும்.
ம்.
ஆனால் இதில் அப்படி போட முடியாது. தனியாக வேக வச்சு அதை நம்ம எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணி பண்ணணும். அது அது என்ன காய் போட்டாலும் இதுக்கு தூக்கிடும்.
செட் ஆகிடும். ம்.
சூப்பராக டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி இப்போ நம்ம பாண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுண்டுலாம்.
ம்.
இதுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள், ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கிற ஒரு குழம்பு இது. இதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து நான் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு காரத்துக்கு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ நம்ம செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எப்படி காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா பிடிக்கும் அப்படின்னா பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம்.
ம்.
நான் இப்போ இதுக்கு வந்து அஞ்சு மிளகா போடுறேன்.
ஓகே.
கொஞ்சோண்டு வெந்தயம்.
ஸோ இதுவுமே நல்லா வச்சு சாப்பிட்ற மாதிரியான ரெசிபி தான்.
ஆமாம், ரெண்டு மூணு நாள் கண்டிப்பாக சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இந்த டேஸ்ட்டே வந்து வே அதுதான் கேட்பாங்க அடுத்த நாளும், அதுவே இருக்கட்டுமே போருமே, அதையே பண்ணிடேன், அப்படி அதே இருந்தாலே பரவாயில்ல கொடுத்துறேன் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சாம்பார் வகையில் இது ஒன்று.
ம். குழம்பு இது. ம்.
நம்ம இதுக்கு வந்து செலவே இல்லைம்மா, பருப்பு வேக வைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், இது என்னெல்லாம் மீந்திருக்கோ அதெல்லாம் இது பண்ணால் இது ஜம்முன்னு சூப்பராக வரக்கூடிய ஒரு டிஷ், நல்லா இருக்கும். எந்த சாதத்துக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
பொங்கலுக்கு வேற லெவலில் இருக்கும். நம்ம வெறும் சட்னி சாம்பாரே பழகிருக்கோமா, இது சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ நல்லா இருக்கும் பொங்கலுக்கு.
ஓகே.
அதுவும் மில்லட்டில் பண்ணுற பொங்கலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கவே வேண்டாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது கொஞ்சம் ப்ரௌனாக வதக்கிக்கணும்.
ஓகே. ஸோ மீரா மேம் மில்லட்டை கொஞ்சம் நாளாக விட்டுட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ட்ரெடிஷ்னல் சமையலுக்குள்ள வந்தாச்சு.
ஆமாம், சமையலுக்கு வந்திருக்கோம்.
ம்.
இந்த குழம்போட ஹைலைட்டே இந்த வந்து இந்த உளுத்தம் பருப்பு தான் வச்சுக்கோங்களேன்.
ம்.
எப்பவுமே உளுத்தம் பருப்பே அந்த வாசனை நல்லா வருமா வறுத்தா.
ம். ம்.
அது இப்போ குழம்பு தயிரும் கூட ஆட் பண்ணுறோமா, புளியும் கூட ஆட் பண்ணுறோமா, அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ இப்போ இந்த டைமில் அணைச்சிட்டேன் நான் ஸ்டவ்வை, நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம எவ்வளோ தேங்காய் வே யூஸ் பண்ணுறோமோ அந்த தேங்காவை அதில் போட்டுடலாம். கொஞ்சமாக இருந்தால் கூட போதும்.
அப்படியே பச்சையாகவும் போடலாம்.
சரி.
பட் ஆனால் கொஞ்சம் வதங்கும் போது ரெண்டு மூணு நாள் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வதக்கிட்டு போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம்
அதுக்காக நம்ம இதை போட்டிருக்கோம். இதை திருப்பிட்டு இதை அரைச்சுடலாம். இது அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே அந்த தொகையில் நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா, அது நல்லா ஆறி எடுத்து அதை அரைச்சி எடுத்துடலாம்.
ம் ஓகே. ஸோ துவையலுக்கானது நல்லா வதக்கி அதை ஆற வச்சுருக்காங்க. அதே மாதிரி இருப்புளி குழம்புக்கும் தேவையான பொருள் வந்து நல்லா வறுத்து அதை ஆற வச்சுருக்காங்க. தாளிக்கிறதெல்லாம் கிடையாது, அவ்வளோதானா?
ம் அவ்வளோதான்.
ம்
ஸோ நம்ம இதில் போட்டுட்டோம்.
ம்
சில பேருக்கு கொஞ்சம் புளிப்பு சுவை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் புளி தண்ணியை நம்ம அரைக்கிறோம் இல்லையா, அப்போ அரைக்கும் போது புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம் சரி.
இல்லை வேண்டாம் எனக்கு புளி வேண்டாம்னா அப்படியே அரைச்சும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து நான் மார்னிங்கே பண்ணிடுவேன். இது வந்து டபுள் பர்பஸ் என்னென்னா, இதையே கொஞ்சம் தனியாக மாற்றி கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்புலாம் தாளித்து கொஞ்சம் தண்ணியாக மாற்றி இட்லி தோசை என்ன டிஃபனோ அதுக்கும் எடுத்து வச்சுருவேன்.
ம்
மத்தியானத்துக்கு இதையே கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சா தொகையலாச்சு.
சட்னி ஆக்கிடுவீங்க.
இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. நல்லா இருக்குல்ல கலர் பார்க்கும்போது.
ம்
இதையே நான் வந்து சாத்துக்குடி தோலில் ட்ரை பண்ணேன், நல்லாவே இல்லை.
ஓகே. அப்படியா?
அந்த எதிர்ப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு இது நெடி மாதிரி அது வர ஆரம்பிச்சிருது, சாப்பிட முடியல.
ஓகே.
அதையும் ட்ரை பண்ணோம், எப்படி தான் இருக்குது பார்க்கலாம். இதுலேயே நல்லா இருக்குன்னா இதே உடைய வகை தானே அதுவும், சரி நல்லா இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு நல்லா இல்லை.
ம் ஓகே.
இதுலேயே ஆரஞ்சுல இன்னொரு ஆரஞ்சு வருது இல்லையா, அதுவும் நல்லா இருந்தது.
ம் ஓகே.
இப்போ நம்ம தொகையில் சூப்பராக அரைச்சி எடுத்து வச்சிட்டோம்.
ம்
அடுத்தது இருப்புளி குழம்புக்கு நம்ம வ வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கலாம்.
ம் ஓகே.
இதுக்கு வந்து காரம் நிறைய எடுக்காது, இந்த குழம்பு வந்து ஏற்றுக்காது.
ம் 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 ம்
அதனால கொஞ்சமாக நம்ம வந்து மிளகா ஆட் பண்ணால், எவ்வளோ காரமாக சாப்பிட்றவங்க கூட கொஞ்சமாக இதை யூஸ் பண்ணால் போதும். இதை நல்லா அரைச்சிக்கலாம்.
ம்
தண்ணி கொடுமா. இது நல்லா நைஸாக அரைச்சிட்டோம்.
ம்
இந்த டைமில் நம்ம பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக மசிஞ்சிருக்கு.
டேஸ்டாக ம் ம்
இந்த மாதிரி ஆயிருக்கும் போது நம்ம தயிராக இருந்ததுன்னா இதில் ஒரே ஒரு போட்டு ஒரே ஒரு திருப்பு மட்டும் திருப்பிக்கலாம். இப்போ நம்ம தயிராக தான் இருக்குது.
ஓகே.
மோராக பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா மோரில் வந்து இதை கலந்துடலாம்.
ம்
அவ்வளோதான்.
சரி.
இப்போ மறுபடியும் வாணலி அடுப்பில் போட்டுட்டு எண்ணெய் விட்டுட்டு இதுவும் தேங்காய் எண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஏன்னா மோர் வர்றதுனால தேங்காய் எண்ணெயில் பண்ணால் சூப்பராக இருக்கும். கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ம் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் பெருங்காய பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை. நான் என்ன பண்ணுவேன், நிறைய கருவேப்பிலை இருந்தால் நயல் வாட்டில் நல்லா உணர்த்திட்டு நல்லா ட்ரை ஆன பிறகு நெய் விட்டு கொஞ்சம் வறு வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுப்பேன்.
சரி.
இந்த மாதிரி இருக்கிற சாம்பார்லாம் பண்ணும்போது ஒரு ஒரு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணோம்னா மனம் ஊரையே தூக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது.
வாச ஆ. ம். ம்.
இப்போ இந்த டைமில் நம்ம புளி கரைச்சி இதில் விட்டு புளியை கொதிக்க விடணும். இந்த புளி வாசனை போகிற அளவுக்கு தான் நம்ம இதை கொதிக்கணும். ஏன்னா மோரும் புளிப்பா இதுவும், அதனால தான் இரு புளி குழம்புன்னு பேர் வச்சுருக்கோம் இதுக்கு.
ம். ம்.
ஆனால் வழக்கமாக நம்ம போடுற அளவுக்கு புளி இதில் போடக்கூடாது.
ஓகே.
புளி வந்து கம்மியாக இருக்கணும். ஏன்னா ரெண்டு புளிப்பும் ஜாயின் ஆகுது இல்லையா, அதனால ரெண்டு புளி இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும்.
ம். ம்.
இந்த புளி வாசனை போகிற வரலும் கொதிச்சா போகிறோம்.
சரிங்க.
இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். இந்த புளி வாசனை போகிற வரலும் இது கொதிக்கட்டும்.
ம்.
இந்த மாதிரி கொதிக்கும் போதே நம்ம பக்கத்தில் ஒரு சின்ன என்னென்ன காய் இருக்கோ அதெல்லாமும் ஒன்று வதக்கி கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டு இதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்டீமில் வேக வச்சு எடுத்து இதில் கலந்துக்கணும்.
ம். ஆட் பண்ணு.
மொத்தமாக அந்த மோர் இதெல்லாம் கலப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த காய்கறியும் கலந்து ஒரே ஒரு பொங்க விடணும். மோர் கலந்துட்ட பிறகு கொதிக்கக்கூடாது.
ஓகே. ஆ. ம்.
பொங்கி அப்படி வரும்போது இறக்கிட்டு தாளிச்சிட்டோம்னா சூப்பராக அந்த சாம்பார் ரெடி. இப்போ பாருங்க, நல்ல புளி தண்ணி கொதிச்சு மேலே பாருங்கள் எண்ணெய் வருது.
கொதிக்குது. ம்.
இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் சின்னது பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணணும். தண்ணி வேணும்.
இப்போ வந்து பொங்கினா போதும் அது.
சரி மேம்.
இதை எப்பவுமே வந்து இந்த புளியோட இதை கலந்துட்ட பிறகு சிம்ல தான் வைக்கணும்.
சரி.
பெருசாக வச்சா சட்டுன்னு கொதிச்சதுன்னா ஒரு மாதிரி நீர்க்க ஆகிடும், குழம்பா சேர்ந்து இருக்காது, நீர்க்க ஆகிடும்.
ம் ம்
அதனால லேசாக வச்சுட்டு நம்ம இந்த சைடில் தாளிச்சுக்கலாம்.
சரி.
கடுகு கொஞ்சம் கருவேப்பிலை, இது வெடிச்ச உடனே நல்லா வெடிச்சிடுச்சு, நான் போட்டேன் இதை. இப்போ மேலே வந்துடுது பார்த்தீங்களா? இப்போ விட்டுட்டோம்னா அது கொதிக்க ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதனால ஆஃப் பண்ணிட்டு தாளிச்சதை அதில் சேர்த்துற போகிறோம்.
ஓகே மேம்.
அவ்வளோதான், ரெடி. ஸோ இருபுளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கலாமா?
கண்டிப்பாக மேம். Thank you. So இன்றைக்கி மீரா மேம் ஆரஞ்சு தோல் வச்சு சூப்பராக ஒரு துவையல் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்ப ட்ரெடிஷ்னலான இருப்புளி குழம்பும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்னுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கா?
எக்ஸ்ட்ரானரி மேம், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நிச்சயமாக அது பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஆரஞ்சு சாப்பிட்றவங்க எல்லாம் தோலை வச்சு எக்ஸாக்ட்லி.
வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக இது வந்து நல்ல ஆரோக்கியம், ஸ்கின்னு நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு மேம்.
நல்லா இருக்கா?
எஸ், ஃபஸ்ட் டைம் நான் டேஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் எனக்கு ரொம்ப துவையல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டுமே இன்னைக்கு வந்து வழக்கம் போல் சூப்பராக சமைச்சு கொடுத்தீங்க. Thank you so much ma'am.
நன்றிம்மா.
ஆரஞ்சு பழ தோல் துவையல் செய்யும் முறை: வாணலியில் சிறிது எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்து நன்கு வறுக்கவும். பிறகு வரமிளகாய் சேர்த்து இதோடு ஆரஞ்சு பழ தோலையும் சேர்த்து தேங்காய் துருவலையும் சேர்த்து கொள்ளவும். தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி சிறிது வெல்லமும் சேர்த்து கொள்ளவும். நன்கு ஆறியவுடன் மிக்சியில் அரைத்து எடுத்தால் சுவையான ஆரஞ்சு பழ தோல் துவையல் தயார். இருப்புளி குழம்பு செய்யும் முறை: வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் உளுத்தம் பருப்பு, வரமிளகாய், வெந்தயம், தேங்காய் துருவல் சேர்த்து நன்கு வறுத்து ஆற வைக்கவும். பிறகு மிக்சி ஜாரில் அரைத்து கொள்ளவும். பிறகு அரைத்த கலவையில் தயிர் சேர்த்து மிக்சியில் அரைத்து கொள்ளவும். பிறகு வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை சேர்த்து புளி கரைச்சல், மஞ்சள் தூள் சேர்த்து நன்கு கொதிக்க விடவும். நன்கு கொதித்த பிறகு அரைத்த கலவையையும் சேர்த்து தாளித்து பரிமாறினால் சுவையான இருப்புளி குழம்பு தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு நமக்காக மீரா மேம் ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.